கிளி கிரீச்சிட்ட சத்தமும் தாதிப்பெண் பயத்துடன் கூடிய சத்தமும் கலந்து கலந்து வந்து நந்தினியையும் கந்தன்மாறனையும் திடுக்கிடச் செய்தன. கந்தன்மாறன் திரும்பி பார்த்து பழுவேட்டரையர் வருகிறார் என்று அறிந்ததும் கதிகலங்கி போனான். சற்று முன்னால் அவன் பழுவேட்டரையரை எனக்கு பிடிக்கவில்லை என்று சொன்னது அவர் காதில் விழுந்திருக்குமோ என்ற எண்ணம் உதயமாயிற்று. அதைவிட பீதிகரமான எண்ணம் நந்தினியையும் தன்னையும் பற்றி அவர் ஏதேனும் தவறாக எண்ணிக்கொள்வாரோ என்ற நினைவு அவனுக்கு திகிலை உண்டாக்கிற்று. கிழ பருவத்தில் கல்யாணம் செய்து கொண்டவர்களின் போக்கே ஒரு தனி விதமாக இருக்குமல்லவா? ஆகையினாலேயே அவர் அவ்வளவு கோபமாக வந்து கொண்டிருக்க வேண்டும். வந்து என்ன செய்ய போகிறாரோ தெரியவில்லை. எதற்கும் சித்தமாய் இருக்க வேண்டியதுதான். இவ்வளவும் ஒரு நொடிப்பொழுதில் கந்தன்மாறன் மனதில் அலை எறிந்த சிந்தனைகள். ஆனால் அவனுக்கு அன்று ஒரு பெரிய அதிசயத்தை காணும் வாய்ப்பு கிடைத்தது. அவன் நினைத்ததற்கெல்லாம் மாறாக அந்த அதிசயம் நடந்தது. பழுவேட்டரையர் அருகில் நெருங்கியதும் நந்தினி முகமலர்ந்து அவரை தன் கரிய விழிகளால் பார்த்து, நாதா, எங்கே தாங்கள் திரும்பி வருவதற்கு அதிக நாள் ஆகிவிடுமோ என்று பார்த்தேன். நல்ல வேளையாக வந்துவிட்டீர்கள் என்றான். அவளுடைய முகத்தை பார்த்து அந்த குரலையும் கேட்டதும் பழுவேட்டரையரின் கோபாவேசமெல்லாம் பறந்து விட்டது. அனலில் இட்ட மெழுகை போல் உருகி போனார். அசட்டு சிரிப்பொன்று சிரித்து, ஆமாம், போன காரியம் முடிந்துவிட்டது, திரும்பிவிட்டேன் என்றார். பிறகு கந்தன்மாறனை பார்த்து, இந்த பிள்ளை இங்கே என்ன செய்கிறான்? ஏதாவது காதல் கவிதை புனைந்து கொண்டு வந்து கொடுத்தானோ என்று கேட்டுவிட்டு தம்முடைய பரிகாசத்தை குறித்து தாமே சிரித்தார். கந்தன்மாறனுடைய முகம் சிவந்தது. ஆனால் நந்தினி பழுவேட்டரையரை விட அதிகமாக சிரித்துவிட்டு, இவருக்கு காதலும் தெரியாது, கவிதையும் தெரியாது, சண்டை போட்டு காயமடையதான் தெரியும். நல்ல வேளையாக காயம் மாறிவிட்டது, ஊருக்கு போக வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருந்தார் என்றாள். இந்த காலத்து பிள்ளைகளின் வீரத்தை தான் என்னவென்று சொல்வது? இருபத்தி நாலு யுத்த களங்களில் நான் அறுபத்தி நாலு காயங்கள் அடைந்தவன். ஆனால் ஒரு தடையாவது ஒரு தடவையாவது படுக்கையில் படுத்ததில்லை. இவனுக்கு காயம் குணமாக ஒரு பட்சத்துக்கு மேலாகி இருக்கிறது. ஆனால் ஒரு காயங்களெல்லாம் ஆனால் என் காயங்களெல்லாம் மார்பிலும் தோளிலும் தலையிலும் முகத்திலும் ஏற்பட்டவை. இந்த பிள்ளை முதுகிலே காயம்பட்டவன் அல்லவா? அதனால் இவ்வளவு நாள் ஆகிவிட்டது, நியாயம்தான் என்று கூறி பரிகாச சிரிப்பு சிரித்தார். கந்தன்மாறன் கொதித்து எழுந்து, ஐயா, தாங்கள் என் தந்தையின் ஸ்தானத்தில் உள்ளவர், அதனால் தங்களுடைய பரிகாசத்தை பொறுத்தேன் என்றான். இல்லாவிட்டால் என்ன செய்திருப்பாயடா என்று பழுவேட்டரையர் கேட்டு தம் உறையிலிருந்த கத்தியில் கையை வைத்தார். நந்தினி இச்சமயம் குறுக்கிட்டாள், நாதா, இவருக்கு முதுகில் மட்டும் காயமில்லை, நெஞ்சிலும் காயம்பட்டிருக்கிறது என்பது தங்களுக்கு தெரிந்தது தானே? இவர் தம்முடைய சிநேகிதன் என்று நினைத்து கொண்டிருந்தவன் இம்மாதிரி முதுகில் குத்தி போட்டுவிட்டு போய்விட்டான் என்ற எண்ணம் இவர் நெஞ்சில் பெரிய புண்ணை உண்டாக்கி இருக்கிறது. முதுகில் காயமாறியும் நெஞ்சில் புண் ஆறவில்லை. அந்த புண்ணில் கோல் இடுவது போல் நாம் பேசக்கூடாது தானே? அன்றிரவு இவர் காயம்பட்ட அன்றிரவு என்ன நடந்தது என்று தங்களுக்கு தெரியாதா என்ன என்று சொல்லிக்கொண்டே நந்தினி பழுவேட்டரையரை பார்த்த பார்வையில் மறைபொருள் ஏதோ இருந்திருக்க வேண்டும். பழுவேட்டரையரின் முகத்தோற்றம் உடனே மாறிவிட்டது. ஆமாம், நீ சொல்வது சரிதான். பாவம் இந்த அரியா பிள்ளை. இவன் தந்தையோ என் பிராண சிநேகிதர். இவன் ஏதோ தெரியாத்தனமாக கூறியதை நான் பொருட்படுத்தக்கூடாதுதான். அது கிடக்கட்டும் நந்தினி. ஒரு முக்கியமான விஷயம் சொல்வதற்காக இப்போது வந்தேன். அது இவனுக்கும் தெரிந்திருக்க வேண்டியதுதான். இலங்கை மாதோட்டத்தில் ஒருவனை ஒற்றன் என்று சந்தேகித்து பிடித்திருக்கிறார்களாம். அவனிடம் இளவரசன் அருள்மொழிவர்மனுக்கு ஓலை ஒன்று இருக்கிறதாம். அங்கே அடையாளங்களிலிருந்து அவன் நம் கந்தன்மாறனுடைய அழகான சிநேகிதனாய் இருக்கலாம் என்று நினைக்கிறேன். அவன் பெரிய கைகாரனாதான் இருக்க வேண்டும். நம் ஆட்களிடம் அகப்படாமல் தப்பி இலங்கைக்கு சென்று விட்டான் பார் என்றார் பழுவேட்டரையர். நந்தினியின் முக பாவத்தில் அப்போது ஏற்பட்ட ஒரு கண நேர மாறுதலை மற்ற இருவரும் கவனிக்கவில்லை. அடே, தப்பிச் சென்று விட்டானா? இலங்கைக்கா போய்விட்டான் என்று கந்தன்மாறன் ஏமாற்றத்துடன் கூறினான். நாதா, அவன் தப்பிச் சென்றது எனக்கொன்றும் அதிசயமாய் தோன்றவில்லை. தங்கள் சகோதரர் இந்த கோட்டை காவலுக்கு தகுதியற்றவர் என்றுதான் எத்தனையோ தடவை சொல்லியிருக்கிறேனே. அவர் அனுப்பிய ஆட்களும் அப்படித்தானே இருப்பார்கள் என்றான் நந்தினி. முன்னெல்லாம் நீ அப்படி சொன்னபோது எனக்கு அது சரியாகப்படவில்லை. இப்போது எனக்கு கூட அப்படித்தான் தோன்றுகிறது. இன்னும் ஒரு விந்தையை கேள். மாதோட்டத்தில் அகப்பட்ட ஒற்றனிடம் நமது பழுவூர் இலச்சினை ஒன்று இருந்ததாம். அது அவனிடம் எப்படி கிடைத்தது என்று அவன் சொல்லவில்லையாம். நந்தினி லேசாக ஒரு பெருமூச்சு விட்டுவிட்டு, இது என்ன வேடிக்கை? பனை லட்சணை அவனிடம் எப்படி கிடைத்ததாம்? தங்கள் சகோதரர் இதற்கு எதுவும் சொன்னாரா? சொல்கிறார்? என்ன சொல்கிறார் என்றாள். அவனா? அவன் சொல்வதை கேட்டால் உனக்கு சிரிப்பு வரும். அந்த பனை லட்சணை உன்னிடமிருந்து தான் அவனிடம் போயிருக்க வேண்டும் என்கிறான் காலா காலாந்தகன் என்று சொல்லிவிட்டு பழுவேட்டரையர் இடி இடி என்று சிரித்தார். அந்த சிரிப்பினால் லதா மண்டபமே குலுங்கியது போல் இருந்தது. அரண்மனை நந்தவனத்து மரங்களெல்லாம் சிலிர்த்து நடுங்கின. நந்தினியின் நந்தினியும் அவருடன் சேர்ந்து சிரித்து கொண்டே, என் மைத்துனர் இருக்கிறாரே, அவருக்கு இணையான புத்தி கூர்மை படைத்தவர் இந்த ஈரேழு பதினாலு உலகத்திலும் கிடையாது என்றாள். இன்னும் உன் மைத்துனன் என்ன சொல்கிறான் தெரியுமா? நல்ல வேடிக்கை. அதை நினைக்க நினைக்க எனக்கு சிரிப்பு வருகிறது. தஞ்சை கோட்டை வாசலில் நீ பல்லக்கில் வந்து கொண்டிருந்த போது உன்னை அந்த இந்திரஜித் சந்தித்து பேசினானாம். பிறகு இந்த அரண்மனைக்குள்ளும் அந்த மாயாவி வந்திருந்தானாம். ஆகையால் நீயே அவனிடம் பழுவூர் லட்சணையை கொடுத்திருக்க வேணுமாம். அப்படி இல்லாவிட்டால் உன்னிடம் யாரோ ஒரு மந்திரவாதி அடிக்கடி வருகிறானே, அவன் மூலமாக போயிருக்க வேண்டுமாம். தன்னுடைய முட்டாள்தனத்தை மறைப்பதற்காக அவன் இப்படியெல்லாம் கற்பனை செய்து உளறுகிறான் என்று கூறி பழுவேட்டரையர் தமது நீண்ட பற்களெல்லாம் தெரியும்படியாக மறுபடியும் சிரித்தார்.
என் மைத்துனருடைய அறிவு கூர்மையை பற்றி நான் சந்தேகித்தது ரொம்ப தவறு. அவருடைய அறிவு உலக்கை கொழுந்துதான், சந்தேகமில்லை. ஆனால் இதையெல்லாம் நீங்கள் கேட்டுக்கொண்டு சும்மா இருந்ததை நினைத்தால்தான் எனக்கு வியப்பாய் இருக்கிறது என்றாள் நந்தினி. அவளுடைய முகபாவம் மறுபடியும் மாறி அதில் இப்போது எள்ளும் கொள்ளும் வெடித்தது. கண்களில் தீ பொறி பறந்தது. வீராதி வீரரும் போர்க்களத்தில் எத்தனையோ வேல் வீச்சுகளை இருமாந்து தாங்கியவருமான பெரிய பழுவேட்டரையர் நந்தினியின் சிறு கோபத்தை தாங்க முடியாமல் தடுமாறினார். அவருடைய தோற்றத்திலும் பேச்சிலும் திடீரென்று ஒரு தளர்ச்சி காணப்பட்டது. தேவி, நான் அதையெல்லாம் சும்மா கேட்டுக்கொண்டிருந்தேன் என்றா நினைக்கிறாய்? அவனுடைய கையாலாகாத தனத்தை பற்றி மிக கடுமையாக பேசி அவனை அழ வைத்து விட்டேன். நீ பார்த்திருந்தால் அவன் பேரில் இரக்கம் அடைந்திருப்பாய் என்றார். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த கந்தன்மாறன் பாடு சங்கடமாகிவிட்டது. நந்தினியிடம் அவனுக்கு சிறிது பயமும் பழுவேட்டரையரிடமும் இரக்கமும் அவமதிப்பும் ஏற்பட்டன. இந்த சதிபதிகளின் தாம்பத்திய விவகாரத்தில் சிக்கிக்கொள்ளாமல் அங்கிருந்து போய்விட விரும்பினான். தொண்டையை கனைத்து கொண்டு ஐயா என்றான். நந்தினி குறுக்கிட்டு, என் மைத்துனர் சாமர்த்தியத்தை பற்றி பேசுகையில் இவரை நாம் மறந்துவிட்டோம். இவர் ஊருக்கு போகிறேன் என்று சொல்கிறாரே, போகலாம் அல்லவா என்று கேட்டாள். நன்றாய் போகலாம். இத்தனை நாள் இங்கு இவன் தங்கியிருந்தது பற்றியே இவனுடைய தந்தை கவலைப்பட்டு கொண்டிருப்பார். இவரிடம் ஓலை ஒன்று கொடுத்தனுப்ப விரும்புகிறேன், கொடுக்கலாம் அல்லவா? ஓலையா? யாருக்கு? காஞ்சியிலுள்ள இளவரசருக்கு. பழுவேட்டரையர் நந்தினியையும் கந்தன்மாறனையும் சந்தேக கண்ணால் பார்த்து, இளவரசருக்கு ஓலையா? நீயா எழுதுகிறாய்? எதற்கு என்று கேட்டார். இளைய பிராட்டி தம்பிக்கு ஓலை எழுதி இவர் சிநேகிதரிடம் அனுப்பின அனுப்பியிருக்கிறார். பழுவூர் இளையராணி அண்ணனுக்கு ஏன் ஓலை எழுதக்கூடாது? எழுதி இவரிடம் ஏன் அனுப்பக்கூடாது என்றாள் நந்தினி. இவன் சிநேகிதன் கொண்டு போய் ஓலை இளைய பிராட்டி குந்தவை எழுதிய ஓலையா? உனக்கு அந்த விஷயம் எப்படி தெரிந்தது என்று பழுவேட்டரையர் கேட்டார். பின்ன எதற்காக என்னிடம் மந்திரவாதி அடிக்கடி வருகிறானாம்? அவன் மந்திரத்தின் மூலமாக தெரிந்தது. என் மைத்துனர் ஆட்களின் லட்சணம்தான் தெரிந்திருக்கிறதே. பழுவூர் பனை லட்சணை அவனிடம் இருப்பதாக கண்டுபிடித்து கொண்டு வந்து சொன்னவர்கள் ஓலை குந்தவை அனுப்பியது என்று சொல்லவில்லை பாருங்கள். லட்சணையை பற்றியும் நம் ஆட்கள் சொல்லவில்லை. அன்பில் பிரம்மராயர் ராமேஸ்வரம் போய்விட்டு திரும்பி வந்திருக்கிறார். அவர் கொண்டு வந்த செய்தி. அந்த பிராமணனாவது குந்தவை தேவியின் ஓலையை பற்றி தங்களிடம் சொன்னாரா? இல்லை. நாதா, நான் தங்களுக்கு எச்சரித்ததை எண்ணி பாருங்கள். இந்த ராஜ்யத்தில் உள்ள அவ்வளவு பேரும் சேர்ந்து தங்களை வஞ்சிக்க பார்க்கிறார்கள் என்று நான் சொல்லவில்லையா? இது உண்மை என்பது எப்போதாவது தங்களுக்கு தெரிந்ததா? மந்திரவாதி சொன்னதை மட்டும் நான் நம்பிவிடவில்லை. கோடிக்கரையிலிருந்து சிறைப்படுத்தி கொண்டு வந்த வைத்தியர் மகனையும் அழைத்து வரச் செய்து விசாரித்தேன். அவனும் அதை உறுதிப்படுத்தினான். இளைய பிராட்டி தன் தம்பிக்கு ஓலை அனுப்பியிருப்பதாக சொன்னான் என்றாள் நந்தினி. பழுவேட்டரையருக்கு கண்ணை கட்டி காட்டிலே விட்டது போல் இருந்தது. கந்தன்மாறனை அவர் அருவருப்புடன் பார்த்தார்.
அந்த சிறு பிள்ளையை பக்கத்தில் வைத்து கொண்டு இப்படியெல்லாம் பேசுவது அவருக்கு பிடிக்கவில்லை. இதை குறிப்பினால் உணர்ந்த நந்தினி, நம்முடைய கதை இருக்கவே இருக்கிறது, இவருக்கு பிரயாணம் ஏன் தாமதிக்க வேண்டும் என்று கூறிவிட்டு கந்தன்மாறனை பார்த்து, ஐயா, காஞ்சி இளவரசரிடம் இந்த ஓலையை நேரே கொண்டு போய் கொடுக்க வேண்டும். கொடுத்துவிட்டு அவர் மறு ஓலை கொடுத்தால் சர்வ ஜாக்கிரதையாக அனுப்பி வைக்க வேண்டும். தங்களுடைய கடம்பூர் மாளிகைக்கு இளவரசரை அழைப்பதற்கு மறந்துவிட வேண்டாம் என்றாள். என் தந்தையிடம் என்ன சொல்ல? இது பழுவூர் மன்னரின் விருப்பம் என்று சொல்லலாம் அல்லவா? கந்தன்மாறன் சற்று தயக்கத்துடன் கேட்டான். தாராளமாய் சொல்லலாம். என்னுடைய விருப்பம்தான் பழுவூர் மன்னரின் விருப்பமும். நாதா, நான் சொல்வது சரிதானே? ஆமாம் ஆமாம் என்று பழுவேட்டரையர் தலையை அசைத்தார். அவருக்கு ஒன்றும் புரியவில்லை. தலை கிறுகிறுத்தது. நந்தினியை எதிர்த்து பேசவும் அவரால் இயலவில்லை. கந்தன்மாறன் சென்ற பிறகு நந்தினி பழுவேட்டரையர் மீது காந்த கண்களை செலுத்தி கொஞ்சும் கிளியின் குரலில், நாதா, என்னிடம் தங்களுடைய நம்பிக்கை குன்றிவிட்டதாக தோன்றுகிறது. என் மைத்துனருடைய துர்போதனை ஜபித்து ஜெயித்து விட்டது போல் காண்கிறது என்றாள். ஒரு நாளும் இல்லை நந்தினி. என் கையில் பிடித்த வேலிலும் அரையில் செருகிய வாளிலும் எனக்கு நம்பிக்கை குறைந்தாலும் உன்னிடம் நம்பிக்கை குறையாது. வீர சொர்க்கத்தில் நம்பிக்கை இழந்தாலும் உன் வார்த்தையில் நான் நம்பிக்கை இழக்க மாட்டேன் என்றார். இது உண்மையானால் அந்த சிறு பிள்ளையை வைத்து கொண்டு என்னிடம் அவ்வளவு கேள்வி கேட்டீர்களே ஏன்? எனக்கு அவமானமாய் இருந்தது என்று நந்தினி கூறிய போது அவள் கண்களில் கண்ணீர் பெருகத் தொடங்கியது. பழுவேட்டரையர் துடிதுடித்து போனார். வேண்டாம் என் கண்ணே, இப்படி என்னை தண்டிக்க வேண்டாம் என்று கூறி நந்தினியின் கண்களில் பெருகிய கண்ணீரை துடைத்து சமாதானம் செய்தார். ஆயினும் உன்னுடைய காரியங்கள் சில எனக்கு அர்த்தமாகவில்லை. என்ன, ஏது, எதற்காக என்று கேட்க எனக்கு உரிமை இல்லையா என்றார். கேட்பதற்கு தங்களுக்கு உரிமை உண்டு, சொல்வதற்கும் எனக்கு உரிமை உண்டு. யார் இல்லை என்றார்கள்? அந்நியர்கள் முன்னால் கேட்க வேண்டாம் என்றுதான் சொன்னேன். என்ன வேண்டுமோ இப்போது கேளுங்கள். ஆதித்த கரிகாலனுக்கு நீ எதற்காக ஓலை கொடுத்து அனுப்புகிறாய்? கடம்பூர் மாளிகைக்கு எதற்காக அவனை அழைத்து அழைக்கச் சொல்கிறாய்? அவனல்லவா நம்முடைய யோசனை நிறைவேற்றுவதற்கு முதல் விரோதி? இல்லை இல்லை, ஆதித்த கரிகாலர் நம் முதல் விரோதி இல்லை. அந்த பழையாறை பெண் பாம்புதான் நம் முதல் விரோதி. அவளை எதற்காக நம் அரண்மனைக்கு நான் அழைத்தேன்? அந்த காரணத்துக்காகவே தான் ஆதித்த கரிகாலனை கடம்பூருக்கு அழைக்கச் சொல்கிறேன். நாதா, நான் அடிக்கடி சொல்லி வந்திருப்பதை இப்போது ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள். இளைய பிராட்டி குந்தவை தன் மனதிற்குள் ஏதோ ஒரு தனி யோசனை வைத்திருக்கிறாள் என்று சொல்லி வந்தேன் அல்லவா? அது என்னவென்று இப்போது கண்டுபிடித்து விட்டேன். மற்ற எல்லோரையும் விலக்கிவிட்டு அவளுடைய இளைய சகோதரன் அருள்மொழிவர்மனை தஞ்சாவூர் சிம்மாசனத்தில் ஏறி வைக்க அவள் நிர்மாணித்திருக்கிறாள். அதற்காகவே அவள் இலங்கைக்கு தூதனை அனுப்பியிருக்கிறாள். அதற்காகவே இப்போது தஞ்சை வந்திருக்கிறாள். அவளுடைய சூழ்ச்சிக்கு எதிர் சூழ்ச்சி செய்து அவளுடைய நோக்கம் நிறைவேறாமல் செய்ய வேண்டும். காஞ்சிக்கு நான் ஓலை அனுப்பியதன் காரணம் இப்போது தெரிகிறதல்லவா என்று நந்தினி கேட்டுவிட்டு பழுவேட்டரையரை பார்த்த பார்வை அவருடைய நெஞ்சை ஊடுருவி அவர் அறிவை நிலைகுலையச் செய்தது.
ஒன்றும் தெரியாவிட்டாலும் ஆம் தெரிகிறது என்று குளறினார் அந்த வீரக்கிழவர். நாதா, தாங்களும் தங்கள் முன்னோர்களும் புரிந்த அரும்பெரும் வீர செயல்களினாலேயே இன்று இந்த சோழ சாம்ராஜ்யம் இவ்வளவு பல்கி பருகி பரவி இருக்கிறது. இந்த தஞ்சைபுரியின் தங்க சிம்மாசனத்தில் ஒரு நாளாவது தங்களை ஏற்றி வைத்து பார்க்கும் வரையில் இந்த பாவியின் கண்கள் இரவிலும் பகலிலும் தூங்கப் போவதில்லை. அதற்குத்தானே எந்த விதத்திலாவது தங்களுக்கு என் பேரில் சந்தேகம் ஏற்படும் பட்சத்தில் தங்கள் உடை வாளினால் என்னை ஒரே வெட்டாக வெட்டி கொன்று விடுங்கள் என்றாள் நந்தினி. என் கண்ணே, இத்தகைய கர்ணகடூரமான மொழிகளை சொல்லி என்னை சித்திரவதை செய்யாதே என்றார் பெரிய பழுவேட்டரையர். அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய நம் தமிழ் குழந்தைகள் கூட இந்த பொன்னியின் செல்வன் கதையை உங்கள் குழந்தைகளுக்கு படிக்க, அதாவது நான் படிக்கிறத கூட கேட்கறதுக்கு வைங்க. ரொம்ப அருமையாக அந்த தமிழ் புலமை அவங்களோட ரத்தத்தில் ஊறும், அந்நிய நாட்டில் இருந்தால் கூட. நன்றி. என்ன புஸ்தகத்தில் கல்கி ஐயா எழுதியிருக்கிறத அப்படியே நம்ம வாசிக்கும்போது, அதை உங்கள் குழந்தைகள் உள்வாங்கும்போது தமிழ் நல்லா அவங்கக்கிட்ட பிடிப்பாக இருக்கும்.